Hi friends, welcome to Krishu world. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, நம்ம ஆடிப்பூரம் வந்துடுச்சு. ஆடிப்பூரத்துக்கு வளையல் மாலை எப்படி கட்டுறது தாங்க. இதுக்கு நான் கொஞ்சம் வளையல் எடுத்துக்கிட்டேன். ரெண்டு கலராக வளையல் எடுத்துக்கிட்டேன். அதுக்கு பிறகு மஞ்சள் கலரில் நம்ம அந்த த்ரெட் நூல் சொல்லுவாங்க இல்லையா, உள்ளன் த்ரெட்டு, அதுதாங்க எடுத்துக்கிட்டேன். இதுவும் எடுத்துக்கலாம், நீங்கள் லேஸ் மாதிரியும் எடுத்துக்கலாம். நான் இதை எடுத்துக்கிட்டேன். இதை வந்து நான் மூணு, அதாவது நம்ம வளையல் மாலைக்கு ஏற்ற மாதிரி ஹைட்டை இது பண்ணிவிட்டு மூணு இதாக எடுத்துக்கோங்க. ஒரு லேயராக எடுத்திங்கன்னா வெயிட்டு தாங்காது. மூணு நூல் வர்ற மாதிரி எடுத்துக்கோங்க.
அடிக்கிறது.
மூணு நூலாக எடுத்துக்கலாம், அஞ்சு நூல் எடுத்துக்கலாம். அது உங்களோட இதை பொறுத்து, வெயிட் எவ்வளோ வளையல் போடுறீங்களோ அது வெயிட்டை பொறுத்து இதை எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஒரு மொதல் வளையல் எடுத்து அதை வந்து நம்ம முடிச்சு போட்டுக்கிட்டோம். நம்ம நார்மலாக முடிச்சு போடுவோம் இல்லையா, கயிறு நம்ம முடிச்சு போடுற மாதிரி ஃபஸ்ட்டு நல்லா முடிச்சு போட்டு நல்லா டைட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதுதான் ஃபஸ்ட்டு ஸ்ட்ராங்குக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு கொஞ்சம் நூல் விட்டுருக்கேன். ஏன் அப்படின்னா நம்ம படத்தில் மாட்டவோ இல்லை எதையா கெட்டணும்னா அந்த நூல் வேணும். நம்ம கையில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி கொஞ்சம் நூல் விட்டு ஒரு முடிச்சு போட்டு வளையல் எடுத்துக்கிட்டேன். இனி நம்ம வளையல் மாலை எப்படி கெட்டுறதுன்னு பார்ப்போம். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு வளையலை வந்து அதுக்கு மேலே வைக்கிறோம். இந்த நூலை வந்து அந்த வளையலுக்குள்ள வழியாக எடுத்துட்டு திருப்பி அடி வழியாக மேலே கொண்டு வரணும். அவ்வளோதாங்க, ஈஸியாக முடிஞ்சிடும். இனி அடுத்த வளையல் அதே மாதிரி தான். ஸோ மேலே வச்சுட்டு அந்த நூலை உள்ளே எடுத்து வெளியில் எடுத்துட்டு அடி வழியாக மேலே கொண்டு வந்து திருப்பி மேலே போடணும். அப்போ அடுத்த வளையல் வைக்கும்போது அந்த நூல் அடியில் இருக்கும். ஸோ உள்ளே அந்த வளையலை வச்சுட்டு அந்த நூலை மேலே எடுக்கணும். அதுக்கு பிறகு திருப்பி அடி வழியாக கொண்டு போயிட்டு திருப்பி மேலே கொண்டு வரணும். இப்படி தாங்க வளையல் மாலை கட்டணும். இப்படி எல்லா வளையலையும் நம்ம வந்து கோர்த்துக்கலாம். நீங்கள் நான் இப்போ பச்சையும் மஞ்சளும் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து வேறு வளையல் கூட எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு வளையலாக வச்சு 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 உள்ளேருந்து வெளியில் எடுத்து அடியோடு மேலே கொண்டு வரணும்.
பாப்பாட்டுக்கா இல்ல பட்டுவரும் பொடியோட பட்டக்கா.
நம்ம பூ கட்டுற மாதிரி தாங்க இருக்கும் நமக்கு அது. இந்த மாதிரி கெட்டிக்கோங்க.
பூ.